வணக்கம். இது வந்து டைமண்ட். மேசராசிக்காரர்கள் டைமண்ட் அணியலாமா, வைரம் அணியலாமா? மேசராசிக்காரங்க ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உங்கள் லக்னத்திலிருந்து தனாதிபதி, லாபாதிபதி, பாக்கியாதிபதி ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்து அந்த சுக்கிரனை குரு பார்த்தால் நிச்சயம் வைரம் அணியலாம். இந்த வைரம் வந்து பார்த்தீங்கன்னா கரும்புள்ளிகள் இருந்தால் தோஷம், கருப்பு புள்ளிகள் இருந்தால் தோஷம். கருப்பு புள்ளிகள் இல்லாத வைரமா வாங்கி நீங்க அணியறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒவ்வொரு கல்லுங்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு. இப்போ உங்களுக்கு மேசராசினியர்களுக்கு தனஸ்தானாதிபதி அவரே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானாதிபதி. அதனால வைரம் நீங்க வந்து அணியலாம். ஒரு 10 சென்ட் அணியலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப high quality D colour, EF, H1 அது மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் வாங்கி போடணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. உங்களுடைய வசதிகள் நிறைய இருந்ததுன்னா நீங்க அதை அணியலாம். இந்த கல்லுங்க போட்டால் உங்களுக்கு நல்லது நடக்குமானா, அது வந்து இந்த கல்லுகள் வந்து இந்த ரத்தின கற்களுக்கு வந்து ஒவ்வொரு நவகிரகத்தின் இந்த சுக்கிரன்னா சுக்கிரனுக்கு உண்டான கிரகத்தின் கதிர்வீச்சு இந்த டைமண்ட் இருக்க இடத்துல அதிகமா கதிர்வீச்சு பாஞ்சு அது வேலை செய்யும். நம்ம கெட்ட நேரத்துல அது வந்து நமக்கு நடக்கக்கூடிய கெடுதல்களை தடுக்கும். ஆனா உடனே நல்லது வருமானா நல்லது உடனே நடக்காது. அது ஒரு காலம் வர வரைக்கும் அது காத்திருந்து அந்த நல்ல கெட்ட நேரம் நகர்ந்த போது நீங்கள் இந்த ரத்னம் அணியும் பொழுது இது மருத்துவத்தில் மருந்தாக பயன்படுத்தினார்கள். தங்க பஸ்பம், வைர பஸ்பம், முத்து பஸ்பம், பவள பஸ்பம். இதை மேசராசினியர்கள் நிச்சயமாக நீங்கள் பவளம் அணியலாம் அல்லது வந்து வைரம் அணியலாம். இந்த வைரமும் பவளமும் உங்களுக்கு யோகமாக கொடுக்கும். இதை ரெண்டும் ஒன்னா அணியக்கூடாது, தனித்தனியா அணியலாம். சுக்கிரன் அணிந்தால் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும், ஆசை கனவுகள் எல்லாமே நிறைவேற்றும். சுக்கிரன் வைரம் அப்படியே ஒரு மகாலட்சுமி யோகம் பொருந்திய கல்லு. அதனால வந்து இந்த கல்லு வந்து போட்டு நீங்க ஸ்ரீரங்கநாத பெருமாள் பாதத்துல வச்சு அர்ச்சனை செய்து இந்த மோதிரத்தை அணியலாம். இதை ஓப்பன் செட்டு, அதாவது கோல்டுல அணியும் போது ஓப்பன் செட்டிங்ல அணிய வேண்டிய அவசியம் கிடையாது. க்ளோஸ் செட்டிங்ல அணியலாம். அது உங்களுக்கு வேலையை செய்யும். உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல நேரங்கள் வரும் பொழுது இந்த ரத்தினத்தின் நன்மைகளும் உங்களுக்கு கூடுதலாக வந்து நிறைய வெற்றிகளை கொடுக்கும். மேசராசினியர்களே, நன்றி, வணக்கம். வாழ்க வாழ்க.